Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தாய் தகப்பனை இழந்து நிற்கிறாயோ, புருஷனை இழந்திருக்கிறாயோ, உன்னை ஆதரிக்கிறவர் ஒருவர் உண்டு. எங்க சபைக்கு ஒரு அம்மா வராங்க பாருங்க. அவங்களுக்கு தாய் தகப்பன் இல்லை, சொந்த பந்தங்க இல்லை, புருஷனும் செத்துட்டாரு, இருந்த ஒரே பிள்ளை ஆக்சிடென்ட்ல செத்துட்டாங்க. ஆதரவற்று எங்க சபைக்கு வந்தாங்க. ஆனால் கர்த்தர் அவர்களை இன்று ஆதரித்து அவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். உன்னை ஏன் கர்த்தர் வாழ வைக்க கூடாது? உன்னை ஏன் கர்த்தர் ஆதரிக்க கூடாது? நீங்க அழாதீங்கம்மா, நீங்க கலங்காதீங்க. உங்க இருதயம் கலங்கி போயிருக்குல்ல, இருதயம் நொறுங்குண்டவர்களின் காயங்களை கட்டுகிறவர் என் தகப்பன் இயேசு கிறிஸ்து. உன்னை ஆதரிப்பார், உன்னை நடத்துவாருமா. அவர் திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன். அதனால நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. கர்த்தர் உங்களை வாழ வைப்பாரு. ஆமென்.